குருஜியோட இருக்கப்ப நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கும்.
ஆ நிறைய.
அந்த மிராக்கிள்ஸ் ரெண்டு மூணு சொல்லுங்க நம்ம உறவு.
சேலத்துல இருந்து ஆசிரமத்துக்கு வந்திருந்தாங்க. குருஜியோட அறைக்கு அழைச்சிட்டு போயிருந்தோம். குருஜி கிட்ட கேக்குறாங்க, என்னோட மகன் இறந்துட்டாப்ல, அவர் ஏன் இறந்தாங்கன்னு எனக்கு தெரியணும். தற்கொலை பண்ண ஆத்மாவை இங்க உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவதற்கான வாய்ப்பு குறைவு. அந்த அம்மா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல யாருக்கு என்ன தேவையோ, பணம் தேவையா, கடன் சுமை இருக்கா, குழந்தை பாக்கியம் இல்லையா, என்ன பிரச்சனை இருக்கு, அது எல்லாமே இந்த மந்திரம் கொடுக்கும்.
அந்த தீட்சையோட மகிமையை பத்தி சொல்லுங்க.
அமிர்ததாரா மந்திர தீட்சைன்னா நாம் கேட்கிறது அனைத்துமே தட்டு தடங்கள் இல்லாம தானா கிடைச்சிக்கிட்டே இருக்கிறது. இந்த நூத்தி எட்டு லிங்கத்துல ஒவ்வொரு லிங்கத்திலையும் கையை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு,
அங்க உடல்ல சரியில்லாம வந்து பல பேர் குணமாகி போயிருக்காங்கல்ல.
ஆஹ் ஆமா, அமிர்ததாரா தீட்சையை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அந்த மந்திரம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய பிராண சக்தியை முதல்ல அது சரிப்படுத்தும். நான் நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், நல்லா இருக்கிறவங்க இப்பவும் அந்த மந்திரத்தின் மூலம் மருத்துவமனைக்கு போகாத எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன் நான்.
ம்.
ஆனா அவர் குருஜி வந்து மந்திரம் மட்டும் கொடுக்க மாட்டாரு. இந்த மாதிரி நோய்கள் இருக்கிறவங்க அவங்க
குருஜியோட இருக்கப்ப நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கும்.
ஆஹ் நிறைய.
அந்த மிராக்கிள்ஸ் ரெண்டு மூணு சொல்லுங்க நம்ம உறவுகளுக்கு.
கண்டிப்பா ஒரு மிராக்கள் நான் சொல்ல விரும்புறேன். ஒரு முறை ஊர் பேர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சேலம்.
ம்.
சேலத்துல இருந்து ஆசிரமத்துக்கு வந்திருந்தாங்க. ஒரு மூணு பேர் வந்திருந்தாங்க. மூணு பேருக்கு மூணு கார்ல வந்திருந்தாங்க.
ம்.
அவங்க ரொம்ப பணக்காரங்களா. அரகண்டநல்லூர் ஆசிரமத்துக்கு வந்திருந்தாங்க. அப்ப குருஜி வந்து காடகனூர் ஆசிரமத்துல இருந்தாங்க.
ம்.
அரகநல்லூர்ல அவருடைய இல்லம், காடகனூர்ல ஆசிரமம் இருக்கும். அப்ப குருஜியை பத்தி கேள்விப்பட்டுட்டு அந்த குடும்பம் வந்து அரகண்டநல்லூருக்கு வந்திருந்தாங்க. அப்ப நான் ரொம்ப சின்ன பையங்கிறதுனால என்கிட்ட எங்க ஆசிரமத்துல இருக்கக்கூடிய ஆள்கிட்ட எல்லாம் குருஜியை பார்க்கணும்னு கேட்கும்போது அவங்க காடகனூர்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும் போது என்ன அங்க கொண்டு போயிட்டு அவங்கள கொண்டு போய் விடுவதற்காக அந்த வாகனத்திலேயே அனுப்பி வச்சாங்க.
ம்.
நான் அப்போ சின்ன ரொம்ப சின்ன பையங்கிறதுனால இவங்க காரெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. நம்ம கார்ல உட்காந்து போகலாம், அவங்க புது புது கார்ல வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கார்லயே நான் காடகனூருக்கு போறேன். ஏன் இதை நான் நினைவோட உங்ககிட்ட சொல்றேன்னா, நான் அந்த வயசுல அந்த முதல் டைம் இவ்வளவு பெரிய கார்ல நான்
போறப்ப எவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்கும்.
சந்தோஷமா இருந்திருக்கும்,
ஆ, நம்ம வெளியில இருந்து பாத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு உள்ள உட்காந்து டிராவல் பண்ணாரு.
நம்ம உள்ள உட்கார்ந்து போறோமே அப்படின்னு.
ம்.
ரொம்ப பணக்காரங்க அப்படின்லாம் அவங்க ஆசிரமத்துல இருக்கிறவங்க பேசிக்கிட்டாங்க. ஆனா அதெல்லாம் எனக்கு ஞாபகத்துல இல்லை. ஆனா அந்த வண்டி பச்சை கலர்ல இருந்தது.
ம்.
அந்த வண்டி எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்கு. வண்டியிலேயே நான் வந்து காடகனூர் ஆசிரமத்துக்கு போனேன். போகும்போது குருஜியோட சீடர் சந்தான சார் ஐயா கிட்ட இந்த மாதிரி அங்க வந்தாங்க, அவங்க நான் இங்க கூப்பிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் வந்து பேசுனாங்க. பேசும்போது குருஜியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு குருஜியை பார்க்கறதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடத்தப்பட்டுச்சு. குருஜியை பார்க்கறதுக்காக காத்திருந்து அவங்க எல்லாருமே போய் பார்த்தாங்க.
நானும் அவங்கள அங்கிருந்து கூட்டு வந்ததுனால நான் கூடயே நின்றுட்டு இருந்தேன், அவங்க கூடயே நின்றுட்டு இருந்தேன்.
ம்.
என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு பாக்குறதுக்காக நின்றுட்டு இருந்தேன். குருஜியை பாக்குறதுக்காக அவங்கள குருஜியோட அறைக்கு அழைச்சிட்டு போயிருந்தோம். அழைச்சிட்டு போகும்போது நானும் சின்ன பையன் இல்லை, அதனால அவங்க கூடயே நானும் உள்ள போயிட்டேன். ஏன் உள்ள போனேன்னா இன்னொரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்றேன். திரும்பி அதே கார்ல வீட்டுக்கு போகணும் போகணும் இல்லைன்னா இவங்க என்ன பண்ணிடுவாங்க, என்ன இங்கே இருக்க வச்சிருவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க கூடயே தான் நான் அன்னைக்கு அலைஞ்சிட்டு இருந்தேன்.
வீட்டுக்கு போகணும், ஆசிரமத்துக்கு அங்க போகணும். ம்.
அப்போ உள்ள போறாங்க, குருஜை பார்க்க போறாங்க. குருஜை பார்க்க போகும்போது அதுல மூணு பேர் வந்திருந்ததா சொல்லியிருந்தேன்ல, அதுல வந்து ஒரு ஒரு வயதான அம்மா அப்பா, அவர் கூட ஒரு பையன் வந்திருந்தாங்க.
ம்.
வரும்போது குருஜி கிட்ட கேட்கறாங்க, பேசும்போது என்னுடைய மகன் இறந்துட்டாப்ல, என்னோட மகன் இறந்துட்டாப்ல, அவர் ஏன் இறந்தாங்கன்னு எனக்கு தெரியணும்.
ஏ, தற்கொலை மாதிரி பண்ணி இறந்துட்டாரா? இல்ல ஆ ஆ.
தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அவங்க வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க கூட சொல்லலை குருஜி கிட்ட, இறந்துட்டாங்க, நான் அவங்ககிட்ட பேசி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்போ குருஜி சொல்றாரு, இப்போ எனக்கு வந்து உட்கார்றதுக்கான நேரம் இல்லை, நான் ஒரு நாள் சொல்றேன், அன்னைக்கு வாங்க, நான் வந்து கண்டிப்பா பார்த்து சொல்றேன் அப்படின்னும் போது அந்த அம்மா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என் பையன்கிட்ட என் பையன் ஏன் இறந்தான் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு திரும்பி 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 அந்த அம்மா அழுதுட்டு இருக்காங்க, விட மாட்டேங்கிறாங்க குருஜியை.
ம்.
அப்போ குருஜி ஒரு கட்டத்துல என்னன்னா அவங்களுடைய அன்புக்கு அடிபணிந்து என்ன பண்ணாங்க, கொஞ்சம் எலுமிச்சை பழம்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுட்டாங்க. அவங்க கூட திரும்பி நான் கார்ல போறேன், எலுமிச்சை பழம் வாங்குறேன்.
ம்.
எலுமிச்சை பழம் அவங்களுக்கு கடைலாம் தெரியாது, நான் தானே காமிச்சு கொடுக்கணும், கார்ல போகணும்ல, அவங்களுக்கு கைடு.
ம். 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 அன்னைக்கு நீங்க தான் கைடு அவங்களுக்கு உள்ள. ம்.
அதாவது என் கூட வந்ததுனால தான் குருஜியை பார்க்க முடிஞ்சதுன்னு அவங்க பேசிக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா எனக்கு அவங்க கார் கூட சுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
ம்.
திரும்பி ஆசிரமத்துக்கு எலுமிச்சை பழத்தோட வராங்க. அப்போ குருஜி என்ன குருஜியோட சீடர் சந்தான சார் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த இறந்து போனவங்களுடைய அப்பாவும் இறந்து போனவுடைய தம்பி மட்டும் உள்ள வாங்க, பெண்கள் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
உடனே அந்த அம்மா நான் பேசணும் அப்படின்னு, இல்ல பெண்கள் இதுல உள்ள இருக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெளியே தடுத்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா, அந்த எலுமிச்சை பழம் வாங்கிட்டு உள்ள போனேன் பாத்தீங்களா, உள்ள வச்சுவேன் நான் ஓரமா நின்னுட்டேன்.
ம். ம். ம்.
என்ன நடக்குதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்கணும், குருஜி ஆவிட்ட பேச போறேன்னு சொல்றாங்க, நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்தே ஆகணும், அனுப்பிச்சிட்டாரு, உண்மையா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஓர ஓரமா நின்னுட்டேன்.
ம். அன்னைக்கு அந்த பையன் அப்படி சொல்லி அனுப்பிச்சுட்டாரு. ஒருவேளை இது உண்மையான்னு பார்க்கலாம். ம்.
இவங்க அப்பாவும் அவங்களுடைய மகன், கடைசி மகனும் உள்ள வராங்க. குருஜிக்கு கீழே ஒரு பாய் விரிச்சு அவங்க அமர்ந்திருக்காங்க. அதுக்கு நேர் எதிராக குருஜியோட சீடர் சந்தானம் ஐயா உட்கார்ந்துருக்காங்க. குருஜி அவருடைய கட்டில அமர்ந்திருக்காரு. அப்போ ஆப்போசிட்ல இருக்க சந்தான சார் என்ன பண்றாருங்கன்னா, சந்தான ஐயா என்ன கை காமிச்சு வெளியே போ வெளியே போங்கிறார். ஆனா நான் அவரோட கையை பார்க்காத மாதிரி நான் நடிக்கிறேன். ஏன்னா என்ன வெளியே அனுப்பிடுவாங்க, சின்ன பையன் அப்படிங்கிறதுனால வெளியே அனுப்பிடுவாங்க.
ம்.
ஆனா நான் அவரோட பார்க்காத மாதிரி அங்க நிக்கணும், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே நான் அங்க உள்ள நின்றுட்டு இருந்தேன். அப்படி நின்றுட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல குருஜியோடைய உடல்ல குருஜியோடைய வழிகாட்டுதலான ஆத்மா உள்ள வந்தாங்க. குருஜி உடம்புலாம் கண்ணுலாம் ரெண்டு மேல போயிடுச்சு. அவர் உடம்புலாம் ரொம்ப சிலிர்த்து இருந்தாரு. ஆளே வந்து குரலே வந்து ஒரு கம்பீரமான ஒரு சிங்க கர்ஜனை. ஏன்னா குருஜி கூட இருக்கிறதுனால எனக்கு தெரியும் அவரோட குரல் எப்படி இருக்குன்ட்டு.
ம். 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 ம்.
அப்போ அவரோட குரல் பாத்தீங்கன்னா அவ்வளவு சிங்க கர்ஜன குரல் மாதிரி சப்தமா இருந்தது. இருந்தோடனே பக்கத்துல இருக்கக்கூடிய குருஜியோட சீடர் சந்தானம் ஐயா என்ன சொன்னாங்கன்னா, இவங்களுடைய மகன் கிட்ட பேசணும் அப்படின்ட்டு அந்த வழிகாட்டுதலோடைய ஆத்மா கிட்ட இவரு சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவரு தற்கொலை பண்ண ஆத்மா,
ம். ம். ம்.
தற்கொலை பண்ண ஆத்மாவை இங்கு உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவதற்கான வாய்ப்பு குறைவு, கொண்டு வர முடியாது. ஆனால் நீங்கள் அழைத்தது ஒரு ஞானி உடல்ல அழைச்சிருக்கிறீங்க, அதற்காக நாங்கள் முயற்சி செய்கிறோம் அப்படின்னு ஒரு உத்தரவு வந்து அவர்கள் போயிட்டாங்க. ஆனா குருஜியோடைய ரெண்டு கண்கள் மேல இருந்தது. ஒரு கையில வந்து ஒரு பழமையான ஒரு கத்தி வச்சிருந்தாங்க. அந்த கத்தியில எலுமிச்சம்பழம் சொருவி அப்படி வச்சிட்டு இருந்த அந்த பாபா சிம்பிள் முத்திரையோட அவரு அப்படி வச்சிட்டு இருந்ததை நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம்.
எனக்கு வேர்வை கொட்டுது, மாட்டிக்கிட்டோமே.
என்ன தெரியாம மாட்டிக்கிட்டோமோ?
நான் என்ன நினைச்சேன், என்ன நடக்க போகுதுன்னு ஒண்ணு இதுதான்.
ஆ. ம்.
எனக்கு ரொம்ப பயம் வர ஆரம்பிச்சிடுச்சு. நெஞ்சிலாம் தக்கு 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 தக்கு, ஓடிடலாமா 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 இவங்க அப்படிங்கிற நினைப்பு இருக்கு. ஆனா கதவு எங்கேயோ இருக்கு, நான் எங்கேயோ இருக்கிறேன்.
ம். ம்.
நகர்ந்தா கூட என்ன எல்லாருமே பார்ப்பாங்க.
ம்.
அப்ப என்னால வெளியும் போக முடியாது. அப்ப நான் ஒரு ஓரமாவே நின்றுட்டு இருக்கிறேன். கொஞ்ச நேரத்துல அந்த மகனுடைய ஆத்மா குருஜியோடைய உடல்ல வந்தது. உடல்ல வரும்போது அந்த வந்து அதுக்கு வரைக்கும் கம்பீரமா கர்ஜனையா இருந்த குருஜியோடைய குரல் அழுக குரலா மாறிச்சு.
ம்.
அழ ஆரம்பிச்சுட்டே இருக்கிறாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க. பக்கத்துல குருஜியோட சீடர் கேட்கிறாரு, ஏன் அழுறீங்க? இல்ல நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் இதை பண்ணியிருக்க கூடாது, நான் இதை பண்ணியிருக்க கூடாது, அவசரப்பட்டுட்டேன் அவசரப்பட்டுட்டே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அப்போ என்ன நடந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ கேட்கும்போது சொன்னாரு, என்னோட மனைவிக்கும் எனக்கும் வாய் தகராறு, சின்ன தகராறு ஏற்பட்டிருக்கு போல இருக்கு. அவங்க மாமியார் வீட்டுல இவரை ஒரு வார்த்தை சொல்லிட்டதுனால நான் அந்த அவமானத்தை தாங்கணுமான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டேன்.
ம். ம்.
அந்த அவமான வார்த்தையினால நான் தற்கொலை பண்ணிட்டேன். என் பையன் என்ன தேடுறான், அவருக்கு ஒரு கை குழந்தை ஒண்ணு இருக்கு போல இருக்கு, அவங்க மனைவி, நான் இவங்களெல்லாம் விட்டுட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
இதை நான் பார்த்தோன்னே எனக்கு பக்கு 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 பக்குன்னு குருஜி அழுறாங்க, குருஜி அழுறாங்க, குருஜி அழுறாங்கன்ட்டு இவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்துல இருக்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, நாங்க நேரடியா பேசுறோம், குருஜி உடம்புல இருக்கக்கூடிய ஆத்மாட்ட நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்துல இருக்கிறவங்க நேரடியா பேச போனாங்க. பேச போகும்போது என்ன பண்ணாங்கன்னா, இவங்களோட குடும்ப மொழி வந்து ஆஹ் தெலுங்கு.
ம். ம்.
இவங்களுக்கு இவங்க குடும்பத்துக்குள்ள தெலுங்கு தான் பேசுவாங்க போல இருக்கு.
ம். ம்.
இவங்க எடுத்த உடனே அவங்க அப்பா என்ன பண்ணாருன்னா தெலுங்குல பேச ஆரம்பிச்சாரு.
ம்.
குருஜி வந்து அழுதுகிட்டே தெலுங்கு பேசுறாரு.
ம்.
எனக்கு குருஜிக்கு குருஜிக்கு தெரிந்து தெலுங்குலாம் தெரியும்ட்டு, அவருக்கு தெலுங்கு தெரியாது, அவர் தமிழ் பேசுவாரு, மந்திரங்கள் நல்லா அவருக்கு சான்ஸ்கிரிட்ட நல்லா பரிச்சயம் உண்டு அவருக்கு. ஆனா மத்த மொழிகள் எதுவுமே அவருக்கு, ஆங்கிலம் கூட அதிகமா அவர் படிக்க மாட்டாரு. ஆனா அன்னைக்கு பதினாறு நிமிடம் இருக்கும்னு நினைக்கிறேன் அன்னைக்கு அவங்க அந்த அதுல ரெக்கார்ட் பண்ணாங்க. அவங்களுடைய மொபைல்ல அதை வந்து அவங்க அம்மாக்கு, வெளியே இருக்கக்கூடிய தன்னோட மனைவிக்கு அம்மாக்கு காமிக்கிறதுக்காக ரெக்கார்ட் பண்ணாங்க. முழுவதும் குருஜி தெலுங்கு பேசினார்.
ம்.
தெலுங்கு பேசி அவங்க அழுது கூட இருக்கலாம் அழுறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க அழவே இல்லை. இவங்களும் உட்கார்ந்து அழுறாங்க, அவங்களுடைய தம்பி உட்கார்ந்து அழுறாரு. அழுது முடிச்ச பிறகு கொஞ்ச நேரத்துல இவ கொஞ்ச நேரம் இருக்கும், டப்புன்னு குருஜியோட கண்ணு கீழே வந்துட்டு மேல போச்சு. போகும்போது அவருக்கு இதற்கு மேல இங்க அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உடம்புல இருந்து அவரை எடுத்தாங்க. எப்போ கதவை திறப்பாங்க, எப்போ வெளியே ஓடலாம் அப்படி.
காரே இப்ப ஞாபகம் இருக்காது.
கார்லாம் எனக்கு ஞாபகமே இல்லை.
ம்.
காரை மறந்துட்டேன், இவங்கள மறந்துட்டேன். எனக்கு அதை மறக்கவே முடியாத ஒரு சம்பவம் அன்னைக்கு.
ம்.
நம்ம வந்து மாமாவா உள்ள அறிமுகமாகணும், குருஜியா அறிமுகமானோம் ஆனாரு. குருஜி இதெல்லாம் செய்வாங்களா? இன்றும் எனக்கு அந்த இதை மறக்கவே முடியாது. அவங்க எனக்கு இன்னொரு விஷயமும் புரிஞ்சது. இப்ப நான் யோசிக்கிறேன், குருஜிக்குள்ள பேசுற ஆத்மா நான் தன்னோட மகனான்ட்டு தெரிந்து கொள்வதற்காகவே இவங்க தெலுங்குல பேசுனாங்க.
பேசியிருக்காங்க. அதுதான் காரணம். அதுதான் காரணம். வேற காரணம் இல்ல. ம்.
அவங்க அந்த இடத்துல தெலுங்கு பேசவே இல்லை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட தமிழ்ல தான் பேசுனாங்க.
ம். ம்.
அதே மாதிரி நான் எலுமிச்சைப்பழம் வாங்கும்போது கூட இவங்களுக்குள்ள தெலுங்கு பேசவே இல்லை, வேற மொழியே பேசல, தமிழ்ல தான் பேசிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஆனா குருஜி உடல்ல அந்த ஆத்மா வந்த பிறகு கொஞ்ச நேரம் உரையாடின பிறகு இவங்க நாங்களே பேசுறோம்னு சொல்லிட்டு தெலுங்குல தான் பேசுறோம்.
ம். ம்.
அப்பதான் எனக்கு எனக்குள்ள ஒண்ணு என்னன்னா, நம்ம ஒரு சாதாரண ஒரு மனிதர் கூட கூட நம்ம வாழல.
ஒரு மகானோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
எனக்கு அப்போ மகான் கூட எனக்கு கம்பேர், மகான்னா எனக்கு பொருள் தெரியாது.
ம். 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 ம்.
மகான்னா பொருள் தெரிஞ்சாதானே நான் இவரை மகான் கூட கம்பேர் பண்ண முடியும்.
அறியாத வயசு தானே அது.
அறியாத வயசு, இவருக்கு இதெல்லாம் தெரியும்.
ம். ம்.
ஒரு பயம், ஐயோ நம்ம குருஜி கிட்ட சேவை பண்ணும்போது நம்ம மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருமோ, நம்ம ஏதாவது சின்ன ஆசிரமத்துல ஏதாவது சின்ன தப்பு பண்ணாலும் அவருக்கு தெரிஞ்சிருமோ,
ம். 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 ஆட்டோமேட்டிக்கா அந்த பயம் வந்துரும்.
பயம் வந்துரும். நம்ம அங்க ஏதாவது முக்கில் ஏதாவது பண்ணிருப்போம், இது இவருக்கு தெரிஞ்சிருமோ.
ம். தெரிஞ்சிருமோ? ம்.
நான் ஒரு முறை வந்து ஆசிரமத்துல ஒரு தப்பு பண்ணியிருந்தேன். ஆசிரமத்துல ஒரு ரேடியா இருந்தது. அந்த ரேடியாவை என்ன பண்ணேன்னா, அதுக்குள்ள அந்த வயசுல எனக்கு ஒண்ணும் தெரியாது, உள்ள யாரோ ஆள் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு அந்த ரேடியாவை உடைச்சிட்டேன்.
ம்.
ரேடியாக்குள்ள பாட்டு பாடுது,
ம். அப்ப உள்ள இருந்து யாரோ பாடிக்கிட்டு இருக்காங்க.
பாடிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு ஆசிரமத்தை ரேடியோ உடச்சு உடைச்சிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், திரும்பி யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்ட்டு அப்படியே மூடி ஓரமா வச்சுட்டேன்.
ம்.
எனக்கு இதெல்லாம் சிந்தனை வருது,
கண்டுபிடிச்சிருவாரு.
கண்டுபிடிச்சிருவாரு, நம்ம மாட்டிக்குவோம். அப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்தினது அந்த நேரத்துல எனக்கு மொத அனுபவம். அது என்னால மறக்கவே முடியாது.
ம்.
அந்த பையனை கொண்டு போகும்போது என் வாழ்க்கை மாறிச்சு.
ம்.
இந்த மாதிரி சம்பவங்களை பார்க்கும்போது நம்ம ஒரு சாதாரண மனிதர் கூட கூட நம்ம பயணம் பண்ணல அப்படிங்கிற உணர்வு எனக்கு அந்த நேரத்துல ஏற்பட்டுச்சு.
ம். ம். குருஜியை பார்த்ததுக்கு அப்புறம் பல பேர் வாழ்க்கை மாறி இருக்குல்ல.
ஆ
அந்த தீட்சை எடுத்ததுக்கு அப்புறம் பல பேரோட வாழ்க்கை மாறி இருக்கு.
ஆ ஆ
அந்த மாதிரி வாழ்க்கை மாறி உங்கள்கிட்ட பார்த்துருப்பீங்கல்ல நீங்க குருஜி பார்த்ததுக்கு ம்.
நிறைய பேரை பார்த்திருக்கிறேன், நிறைய பேரை பார்த்திருக்கேன். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, பொருளாதார கஷ்டம்னு வருவாங்க, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருவாங்க, கடன் சுமையில தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
வாழ்க்கையில சொல்ல முடியாது, நான் நாளைக்கு காலையில கண்ணே விழிக்க முடியாது, அந்த அளவுக்கு மனிதர்களே பார்க்க முடியாது, எனக்கு சுத்தி கடன்காரனா இருக்கிறாம்பாங்க. அவங்க வருவாங்க. இவங்க வாழ்க்கையில மாற்றத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க குருஜி ஆசீர்வாதத்துக்கு வருவாங்க.
ம்.
தீட்சை எடுக்கும் போது நான் பார்த்திருக்கேன், தீட்சை எடுத்து முடிச்ச பிறகு வர்றவங்களையும் நான் பார்த்திருக்கிறேன்.
ம். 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 அந்த தீட்சையோட மகிமையை பத்தி சொல்லுங்களேன். தீட்சை கொடுக்குறது.
கண்டிப்பா. அதாவது குருஜி வந்து அமிர்த தாரா தீட்சைன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த அமிர்த தாரானா என்ன அப்படின்னு என்னோட குரு எங்களுக்கு கொடுத்த விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமிர்தம்னா உங்களுக்கு தெரியும், கேட்டது எல்லாமே கொடுக்கக்கூடிய இதுதான் அமிர்தம்.
ம்.
அமிர்த தாரா அப்படின்னா தாரானா மலை.
ம்.
நாம் சாதாரண அமிர்த தாரா தீட்சை அப்படின்னு மந்திர தீட்சைன்னா நாம் கேட்கிறது அனைத்துமே தட்டு தடங்கள் இல்லாம தானா கிடைச்சிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு ஒரு பொருள் அப்படின்னு என்னோட குரு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அமிர்த தாரா தீட்சைன்னு சொல்லிட்டு யாருக்கு என்ன தேவையோ, பணம் தேவையா, கடன் சுமை இருக்கா, குழந்தை பாக்கியம் இல்லையா, என்ன பிரச்சனை இருக்கு, அது எல்லாமே இந்த மந்திரம் கொடுக்கும்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு மனிதனுக்கு தனித்தனி மந்திர அதிர்வுகள் இருக்கு.
ம். அதுவும் சொல்லியிருக்காரு. ஒரு முதல் ஒரு இன்டர்வியூலேயே பார்த்துருக்கேன்.
ஆஹ்
எல்லாத்துக்கும் காமனாலாம் இல்லை, ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியாக இருக்கும்.
தனித்தனி தனி.
ம்.
ஏன்னா எல்லா இப்போ எல்லாரோட ரேகை ஒண்ணு கிடையாது, எல்லாரோட கண் புருவத்துல இருக்கக்கூடிய அந்த ரேகை வந்து ஒண்ணு கிடையாது,
ம். எல்லாருடைய தேவையும் ஒன்றும் கிடையாது.
எல்லாரோட தேவை ஒண்ணும் கிடையாது.
ம். ம்.
சரியா சொன்னீங்க, எல்லாரோட தேவை ஒண்ணும் கிடையாது.
ம்.
அப்ப அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய சப்தமும் வேற வேற இருக்கு.
ம்.
அந்த சப்தம் என்னன்னு தெரிஞ்சு அதற்கான பீஜ மந்திரத்தை கொடுக்கறது தான் அமிர்ததாரா தீட்சை.
ம். ம். ம்.
ஏறக்குறைய ஒரு தமிழ்நாடு முழுவதும், ஏன் உலகம் முழுவதுமே ஒரு முப்பத்தாறாயிரம் பேருக்கு மேல தீட்சை கொடுத்திருக்காரு கொடுத்துருக்காரு நிறைய பேர் வாங்கி
நிறைய பேர் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அவங்க லைஃப் மாறினதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இப்போ இருக்காரு, ஆனால் சொல்ல முடியாது, அதுதான் பெரிய வேதனை. அங்கே வந்து நிறைய பேர் வாழ்க்கை மாறி இருக்கு.
நிறைய பேர் தீட்சை.
அப்படி பொருளாதார கஷ்டத்தில் வந்து மாறி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல, நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அப்படி வந்த ஒரு விஷயங்கள் சொல்லுங்களேன்.
ஆஹ் ஒருத்தர் ஆஹ் இப்பவும் அவர் என் கூட தொடர்புல தான் இருக்காரு. அவர் வந்து திருநெல்வேலியில இருந்து ஆஹ் நாங்குநேரி போகக்கூடிய ஒரு பகுதியில ஒரு ஆஹ் ஒரு சின்ன அரிசி ஆலை மாதிரி ஏதோ ஒண்ணு வச்சிருந்தாரு.
ம்.
அவருடைய அப்பா வந்து அந்த அரிசி ஆலையை நடத்திட்டு இருந்தாங்க. அவர் பேரு ஆஹ் சுடலை முத்துன்னு நினைக்கிறேன் அவர் பேரு.
ம்.
எனக்கு நான் முத்துன்னு பேரு பதிவு பண்ணி வச்சிருக்கிறேன், ஆனா சுடலை முத்துன்னு வரும்.
ம். ம்.
அவரு அவங்க அப்பா தவறின பிறகு இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, வீட்டுல விளையாட்டு பிள்ளையா இருந்தது. ஆனா அப்பா தவறினாரு, வேற வழி இல்லாம அந்த
பொறுப்பு கொண்டார்.
பொறுப்புக்கு வந்துட்டார்.
ம்.
பொறுப்புக்கு வந்தது என்ன ஆகி போச்சுன்னா, இவருக்கு அதை நிர்வாகம் பண்ண தெரியல. ஏறக்குறைய ஒரு ஆறு ஏழு வருஷத்துல ஒரு ஏழு எட்டு கோடி ரூபாய்க்கு மேல கடன்.
ஐயோ. ம். நீங்க சொல்றது அப்போ.
சாதா அப்ப நான் சொல்றது எப்ப சொல்றேன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினொன்னு அவருடைய இருபது ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்தே அவருக்கு அந்த பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க.
ம். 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 ம்.
ஆனா இவருக்கு அதை நடத்த தெரியல. யாருக்கிட்ட எப்படி கொடுக்கணும், யாருக்கிட்ட எப்படி வாங்கணும், யார்கிட்ட க யார்கிட்ட பணம் எப்படி கொடுக்கணும். சில இடத்துல வந்து பணம் ஏமாத்திட்டு போயிருக்கிறாங்க. சரக்கு வா சரக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆஹ் பணத்தை இவர் கட்டி இருக்கிறார், அங்க ஏமாத்தப்பட்டிருக்காரு. இப்படி ஒரு ஏழு எட்டு கோடி ரூபாய்க்கு மேல கடன் அவரு.
அவரு, அவருடைய மனைவி, அவருக்கு ஒரு பையன் இருந்தது. இவங்க மூணு பேரும் ஆசிரமத்துக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவர் குருஜி வந்து ஒரு குறிப்பிட்ட மாதத்துல ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் தான் தீட்சை கொடுப்பாங்க. இவர் வந்த அன்னைக்கு குருஜி தீட்சை கொடுக்குற நாளும் கிடையாது, குருஜியை வந்து பார்க்கறதுக்கான அனுமதி நாளும் கிடையாது.
ம்.
இவர் ஆசிரமத்துல வந்து உட்கார்ந்து இருந்தாங்க. நான் ஒரு எதேச்சியா ஆசிரமத்துக்குள்ள போகும்போது நான் வந்து அந்த சூரிய நாராயணரை சுத்தி மந்திரம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்ப இவங்க அமர்ந்து இருந்திருந்தாங்க. இவங்ககிட்ட என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது நான் தீட்சை எடுக்க வந்திருக்கிறேன். அப்ப நான் சொன்னேன், தீட்சைக்கான நாள் இருக்கு. இல்லை, நான் இங்க இருந்தே ஊருக்கு திருப்பி போக முடியாது. ஒண்ணு நான் குருஜியை பார்க்கணும், இல்லைன்னா நான் இங்க ஏதாவது ஒரு குளத்துல விழுந்து சாகணும். எனக்கு மிரட்டுற மாதிரி இருந்தது.
ம்.
இவர் வந்திருக்காரு பார்க்கணும்னு கேட்டா இன்னைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லலாம். அவர் என்கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் சாகணும்.
ம்.
ஒரு பிள்ளை பையனை, ஒரு இவ்வளோண்டு பையனை கூட்டி காமிச்சு இவங்க என் பொண்டாட்டி, நாங்க பொண்டாட்டி ஆமாங்குது.
ம்.
எனக்கு ஒண்ணுமே ஓடல, எனக்கு பயம் வந்துருச்சு. உடனடியா குருஜியை போய் பார்த்து இந்த மாதிரி ஒரு குடும்பம் வந்திருக்காங்க, இப்படி சொல்றாங்க அப்படின்னு குருஜி காத்திருக்க வை அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் காத்திருக்க சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து காத்திருக்க சொன்னேன். அவங்கள சோதிக்கிறதுக்காகவே குருஜி மூணு நாள் மந்திரம் கொடுக்கல.
ஓ, மூணு நாள் அங்கதான் இருந்தாங்க ஆசிரமத்துல.
அங்கதான் இருந்தாங்க, காடகனூர் ஆசிரமத்துலதான் தங்கி இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து அங்க எங்க ஆசிரமத்துல சாப்பாடு வசதி கிடையாது. நாங்க சொல்றோம் இங்க ஒழுங்கா சாப்பாடு கிடைக்காது. அவங்க எப்படி சாப்பிட்டாங்களோ எப்படி வந்தாங்களோ தெரியாது. அந்த மூணு பேரும் அந்த குழந்தை பையனோட காடகனூர் ஆசிரமத்துலதான் மூணு நாள் இருந்தாங்க. நாலாவது நாள் நாராயணரை தரிசனம் பண்றதுக்கு குருஜி வந்தார். வரும்போது அவங்கள கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு, அவங்களாம் தூரமா நின்றுட்டு இருந்தாங்க. அந்த ஃபேமிலியை கூப்பிட்டு வந்தோடனே ஒரு பென் பேப்பரை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாரு. எடுத்துட்டு வரும்போது அவரோட கையை பிடிச்சி அந்த அவருடைய சக்தியின் மூலம் அவர் உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாமே கொஞ்ச நேரத்துல பிரார்த்தனை பண்ணி வெளியே எடுத்துட்டு, அதுக்கப்புறம் அவருடைய ஆறாவை பார்த்து அதற்கான மந்திரத்தை உடனடியா கொடுத்து இந்த நூத்தி எட்டு லிங்கத்துல ஒவ்வொரு லிங்கத்திலையும் கையை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு காலையில கிளம்பி போங்க, கோழையா இருக்கக்கூடாது, வீரமனா சாகணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார்.
ம்.
இது என் கண்ணால அவங்க குடும்பத்தை நான் பார்த்தேன், எல்லாம் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சுதான் ஒரு நாள் அதே குடும்பம் ஒரு நாள் ஒரு இன்னோவா கார் வெளியே நிற்குது. பின்னாடி வந்து ஏதோ ரெட் கலர்ல ஏதோ எழுதி இருந்தது. நான் உள்ள போய் பார்க்குறேன், யார் வந்திருக்காங்க, ஏதோ ரோட்லயே வாசல்லே விட்டுருக்காங்க அப்படின்லாம் நான் கேட்டேன். இல்லை குருஜியை பார்க்க வந்திருக்காங்க, அப்பாயின்மெண்ட் இல்லையே என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த குடும்பம் என் முன்னாடி வந்தது.
ம்.
எனக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமால நீங்க இன்னைக்கு சாக போறேன்னு என்ன மிரட்டுனீங்களா அவங்க தானே அப்படின்னு கேட்டேன். ஆமா நான் ரொம்ப நல்லா இருக்கேன், பழங்கள் குருஜிக்கு ட்ரெஸ் எல்லாமே எடுத்துட்டு வந்து அந்த அம்மா குருஜி கிட்ட வந்து கொடுத்து அவன் எத்தனை நாள் ஆனாலும் குருஜி வந்தா நான் பார்ப்பேன். நான் அடுத்த நாளே குருஜி அவங்கள பார்த்தாங்க.
ம்.
பார்க்கும்போது அவங்க ரொம்ப அழுது, என் கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துட்டு நான் இப்ப நிம்மதியா இருக்கிறோம், நான் நிறைய பேருக்கு கடன் கொடுத்துருக்கேன் அப்படின்னாரு.
ம். ம்.
நான் அதுக்கப்புறம் சொன்னார் கிளம்பும் போது ஒரு வார்த்தை, நான் இனி வந்து கோழையா சாக மாட்டேன், வீரனா சாவேன்.
வீரனா சார். ம். ம்.
இது எனக்கு அது வந்து மறக்கவே
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
முடியாது.
அங்க உடல்ல சரியில்லாம வந்து பல பேர் குணமாகி போயிருக்காங்கல்ல.
ஆ உடல் அதாவது நீங்க அமிர்த ஆமா அமிர்த ஆமா அமிர்ததாரா தீட்சையை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அந்த மந்திரம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய பிராண சக்தியை முதல்ல அது சரிப்படுத்தும்.
அது அந்த மாதிரி விஷயங்களும் சொல்லுங்க நமக்கு. ஸ்ட்ரக்சர்ல தூக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. திருப்பி ம், ம். மெயின் அதானே.
ஆமா, ஏன்னா நோய்க்கு காரணம் வந்து பிராணன் தான் முக்கியமான காரணம்.
ம். ம்.
அப்ப அந்த மந்திர அதிர்வலைகள் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து அவங்க அந்த சப்தத்தை உச்சரிக்க உச்சரிக்க என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உடம்புல இருக்கக்கூடிய பிணிகள் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். இதை மையமா வைத்து நிறைய பேருக்கு குருஜி நிறைய மிராக்களை பண்ணியிருக்காரு. நிறைய பேர் ஸ்ட்ரக்சர், நீங்க சொல்ற உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, ஸ்ட்ரக்சர்ல வருவாங்க, வீல் சேர்ல வருவாங்க, அதுக்கப்புறம் மருத்துவமனையில இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி டைரக்டா வந்தவங்க இருந்திருக்காங்க.
ம்.
ஆனா அவர் குருஜி வந்து மந்திரம் மட்டும் கொடுக்க மாட்டாரு. இந்த மாதிரி நோய்கள் இருக்கிறவங்க அவங்களுக்கு சில அறிவுரையும் சொல்லுவார். அவங்க நோய்களை பார்த்து சில அறிவுரைகளையும் சேர்த்து சொல்லி நான் நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன்.
ம்.
நல்லா இருக்கிறவங்க இப்பவும் அந்த மந்திரத்தின் மூலம் மருத்துவமனைக்கு போகாத எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன் நான்.
ம், ம், ம். இப்ப பணியை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆஹ் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
நிச்சயமா. அப்ப உங்களுக்கும் குருஜிக்கும் நல்ல ஒரு தொடர்பு வந்திருக்கும் இல்லையா? உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுத்துருப்பார் இல்லையா குருஜி?
ஆ
என்னென்ன விஷயங்கள் கத்துக் கொடுத்தார், என்னென்ன விஷயங்கள் நீங்க கத்துக்கிட்டீங்க குருஜி?
இது நல்ல கேள்வி. அதாவது குருஜி கூட நீங்க நிறைய புத்தகங்கள்ல படிக்கும் போதா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஒரு யோகிகளை பத்தியோ ஒரு ரிஷிகளை பத்தி படிக்கும்போது அவரோட குரு வந்து அவருக்கு வந்து வித்தையை கற்றுக் கொடுக்கறதுக்குன்னு ஒரு நாள் நேரம் முகூர்த்தம் இதெல்லாம் செலக்ட் பண்ணி அவங்கள உட்கார வச்சு கற்றுக் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க படிச்சிருப்பீங்க. ஆனா என் வாழ்க்கையில அது அப்படிலாம் நடக்கவே நடக்கல.
ம், ம், ம்.
என்னுடைய பத்து வருஷம் எப்படி நான் வந்து பத்து வருஷம் வந்து நான் வந்து அஞ்ஞானியா இருந்தாலும் அதே மாதிரி ஞான கருத்துக்களை அவர்கிட்ட பெற்றது.